யூடியூப்பில் போகிறதுக்கா?
பேக்கெலாம் எடுத்துருவா உள்ள.
பாப்பா.
ஏய் ஜாக்கி போ வெளில. ஏதாவது பேசு.
என்னத்த பேசுறது, பேச்சே வரல. வீடே மாறி இருக்கு,
ஆ
வீடே மாறி இருக்கு.
என்ன மாதிரி இருக்கு? அப்படியே தான் இருக்கு.
எனக்கு வீடு என்னமோ மாறின மாதிரி இருக்கு. என்ன ஏன் பாப்பா வருவேன்?
வாமா வந்து குளிப்பாட்டி விடு.
போ போய் குளிப்பாட்டிட்டு வாங்க.
வேற எப்படி?
சாப்பிட்ருவேன்.
சிவா சாம்பார் நல்லா இருக்கா?
ம்
சாம்பார் என்ன ஊற்றி சாப்பிடுமா?
எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
தோசை ஊற்றிருந்தா இதை விட டேஸ்ட்டாக இருக்கும்.
நைட்டு ஊற்றி தரோம்.
நான் காலையிலே கேட்டேன்,
எங்கள் அப்பா திட்ட தர போல.
தெரியலையே என்ன கேட்டீங்கன்னா.
நாளைக்கு மகம்ல அப்படின்னு சொல்லி மழை.
பேக்கெலாம் எடுத்துருவா உள்ள.
பாப்பா பாப்பா
ஏய் ஜாக்கி போ வெளில. ஏதாவது குங்குமம் அந்த கவரில் இருக்கு பாரு.
பானு மேலிய
இப்போ அந்த அட்டை விழ போட்டு பாரு.
சிவன்யா வாங்க.
அப்படியே இல்லை.
போட்டுட்டேன்.
ம் சொல்லு.
சிவன்யா கோயிலுக்கு போகலாமா?
ம்
என்ன ஒரு கோயிலுக்கு?
தெரியல.
ஸ்ரீமுஷ்ணம்.
ம் ஸ்ரீமுஷ்ணம்
கோயிலுக்கு போகலாம்.
கோயிலுக்கு போகலாம் வாங்க. உட்காந்து இந்த இடம் நல்லா இருக்கும்போது உட்கார சொல்கிறேன். வாணி இப்போ எங்கள் மூணு பேரையும் ஒரு ஃபோட்டோ எடு. வாணி மூணு பேர்.
ம்.